நமது துணைத் தலைவர் சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள்.
இங்கு வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எப்பவுமே தலைவர் உரையில எங்கள் தலைவர் வந்து எல்லாமே நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ண போகிறோம் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்னைக்கு அவங்க இந்த செயலியை பற்றி பேசுறதுனால அதுக்குள்ளே போகல. இந்த செயலியில் உள்ள அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம மேனுவலாக இருக்கிறது ஐம்பது ரூபான்னு அட்ரஸ் புக் போட்டிருக்கிறோம். ஆனால் அப்பப்போ அட்ரஸ் மாறிடுது, ஃபோன் நம்பர் மாறிடுது. அதை அப்டேட் பண்ணி திரும்ப பிரிண்ட் பண்ண முடியாது. அந்த பிரிண்டிங் செலவு குறைச்சி அவங்கவுங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மொபைல் நம்பர் மாற்றினாலோ, வீட்டு அட்ரஸ் மாற்றினாலோ, ஈவன் லேட்டஸ்ட்டு ஃபோட்டோ வேணும்னா நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க மிஸ்டர் மணிகண்டன் சொன்னாங்க. அதனால இந்த இது நம்ம அட்ரஸ் புக்கை விட நம்மளுடைய ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்புக்கு நம்ம ஒரு கமிட்டி மாதிரி போட்டு கூட அவங்கள வச்சும் நம்ம இதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணலாம். ஆதப்பண்ண சொன்னது மாதிரி நம்ம அடுத்தடுத்த மீட்டிங்கில் வரவங்களையும் அந்த மீட்டிங்கில் இருந்து அதை அப்டேட் பண்ணிக்கலாம். இது போக நம்ம நகர மதுரை நகரத்தார் சங்கத்திலிருந்து நிறைய செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம். நம்ம ஊரில் உள்ளவங்களை விட வெளியூரில் போகிறப்ப எல்லா ஊர் நகரத்தாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மதுரை நகரத்தார் சங்கம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறீங்க. அந்த மாதிரி சொல்லும் போது எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது. அது நாங்கள் அஞ்சு பேரும் ஓடிக்கிட்டே இருந்தோம். அண்ணன்ட்ட சொல்லுவேன், அண்ணன் என்னென்ன ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கிறேன்னு, இன்னும் நிறைய திட்டங்கள் போட்டு நம்ம சொன்னதை பூரா ஒன் இயர்லேயே பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணன் வீட்டில் போய் உட்காந்து நாங்கள் எழுதணும் என்னென்ன பண்ணலாம். பென்ஷன் ஸ்கீம் அண்ணன்ட்ட சொன்னேன், எது சொன்னாலும் அண்ணன் சரின்னு எழுதிட்டாங்க. எதையுமே அதாவது நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் சொன்ன எந்த திட்டத்தையுமே அண்ணன் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் சில பேர் கேள்வி கேட்டாங்க, இவ்வளோ திட்டம் சொல்கிறீங்களே செயல்படுத்த முடியுமான்னு. பொதுக்குழுல ஒப்புதல் வாங்கும்போது கூட சில பேர் சந்தேகங்கள் கேட்டாங்க. ஆனால் எல்லாத்தையுமே நாங்கள் மேக்ஸிமம் சொன்னது எல்லாமே செயல்படுத்தி இருக்கிறோம். தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் கம்ப்ளீட்டட். இன்னும் ரெண்டு ப்ராஜெக்ட் பெண்டிங் இருக்குது, அதையும் நாங்கள் முடிச்சிருவோம். அதாவது ஒன்று வந்து லார்ஜர் டிவிஷன் சொன்னோம், தெப்பக்குளம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு. அதுக்கான டோனர்லாம் அண்ணன் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது அண்ணன் பேசும்போது சொல்லுவாங்க. அதுபோக நகரத்தார் நகர் லே அவுட் ஒன்று பண்ணலான்னு இருக்கிறோம். அது ரெண்டுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மேலே பத்து ரூம் கட்டுறோம்னு சொல்லும் போது சில பேர் பொதுக்குழுல சொன்னாங்க அதை செயல்படுத்த முடியுமான்னு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே ரெடியாக இருக்கு. நவம்பர் ஏழு ஓப்பனிங் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம். அது எல்லாரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பென்ஷன் ஸ்கீம் நம்ம பண்ணிட்டு இருக்க எல்லா ஸ்கீமுமே பின்னாடி செயலாளரும் தலைவரும் அவங்கவுங்களுடைய இதில் அடுத்தடுத்த மீட்டிங்கில் சொல்லுவாங்க. நான் அதை ரிப்பீட் பண்ண விரும்பலை. போன எலெக்ஷனில் கூட நிற்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இல்லை மதுரை நகரத்தார் சங்கத்தில். ஆனால் இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு இப்போவே நிறைய பேர் ரெடி ஆகிட்டாங்க. அது எங்களுடைய சக்ஸஸ். அதான் நாங்கள் செயல்படுத்துனதை பார்த்து சங்கத்தில் இவ்வளோ தூரம் செயல்படுத்த முடியும்னு தெரிஞ்ச உடனே, அது நாங்கள் பொறுப்புக்கு வந்த உடனே ஆஃபீஸ் ரூமில் லைட்டு கூட ரொம்ப டிம்மாக இருந்தது, படிக்க முடியல. செயலாளர்கிட்ட சொல்லுவேன், தலைவர்கிட்ட சொல்லுவேன், அண்ணே மாற்றணும்னு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபண்ட்ஸ் வந்துருக்கும் அது நடந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபண்ட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி வேணுங்கிறத விட எக்ஸஸாக தான் இருக்குது. நாங்கள் வந்தபோது இருந்ததை விட செலவுகள் கூட பண்ணாலும் வருமானம் கூட இருக்குது. எல்லாமே ஸ்பான்சர் வாங்கி தான் பண்ணியிருக்கிறோம். ஸ்பான்சர் எல்லாமே அவங்களா வந்து கொடுத்தது தான். நாங்கள் யாரையுமே ரொம்ப போய் இது வீடுகளுக்கு போயெல்லாம் கேட்கல. இந்த பத்து ரூம் சொல்லும் போது அவங்களே கொடுத்தாங்க. முதியோர் நலன் காக்கும் விழாவுக்கும் பென்ஷன் ஸ்கீம் ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் எத்தனை பேர் கொடுக்குறீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பது ஸ்பான்சர் வந்திருந்தாங்க. ஆனால் நமக்கு ரிக்குவயர்மெண்ட் வந்து முப்பதுக்குள்ளே தான் இருக்குது. அதை நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி எங்களுடைய திட்டங்களுக்கு மதுரை நகரத்தார் சங்க மெம்பர்ஸாக இருக்கட்டும், இசி மெம்பர், மதுரை வாழ் நகரத்தார் எல்லாருமே ஒத்துழைப்போட எங்கள் நிர்வாக குழு சேர்ந்து நல்லா செயல்படுறோங்கிறது எங்களுடைய சந்தோஷம். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செயலியை பொறுத்த மட்டும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. மிஸ்டர் மணிகண்டன் வந்து நமக்கு இன்னும் நிறைய செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வாஷிங்டன் வீரப்பண்ண எங்கள் ஊர் தான் தேவகோட்டை, அவங்க மூலமும் ஏதாவது தேவைகள் வரும்போது நாங்கள் தேவையில்லாமல் யார்ட்டையும் டொனேஷனும் வாங்குறது இல்லை. எது தேவையோ அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறோம். எல்லாமே அக்கௌண்ட்டில் தான் வருது. டேலி பேக்கேஜ் தான் எல்லாமே அக்கௌண்டட் தான். ரிசிப்ட்டும் ஆகட்டும் பேமெண்ட் ஆகட்டும் எல்லாமே ஓப்பனாக இருக்குது. டேலியில் அப் டு டேட் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் இயர் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. அது எல்லாமே சிறப்பாக போயிட்டுருக்கு. இது இந்த செயலிக்கு எங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்த பாகனேரி மிஸ்டர் மணிகண்டன் அவர்களுக்கும் அவருடைய சிறப்பு விருந்தினர்களாக வந்துள்ள மிஸ்டர் கா தியாகராஜன், திரு ஏ முத்துக்கருப்பன், திரு ராஜாமணி முத்துக்கணேஷ், திரு ஏ சுப்பிரமணியன் ஆகியோருக்கும், சிற செயலியை துவக்கி வைத்த வாஷிங்டன் வீரப்பண்ணனுக்கும், மாஸ்டர் ஆஃப் செரமனி செய்து கொண்டிருக்கும் மிஸ்டர் ஆதப்பன் அவர்களுக்கும், ஃபோட்டோகிராஃபி ஒக்கூர் ராமண்ணா அண்ணன், அவங்க வந்து நாங்கள் கொடுக்குற பணத்தையே கன்சிடர் பண்ணுறதில்ல, ஒரு அவங்களே ஒரு ஆர்வமாக ஓடி வந்து எப்பொழுதும் செய்வாங்க. அதே மாதிரி வீடியோ வந்து நாங்கள் கொடுக்குறதெல்லாம் வெறும் நாமினல் ஃபீஸ் ஐநூறுரூவா அல்லது ஆயிரரூபா கொடுக்குறோம். அதுக்கு வந்து வீடியோ வந்து கோணாப்பட்டு ஸ்ரீனிவாசன் வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுபோக எப்பொழுதுமே திரளாக வந்து கலந்து கொள்ளும் நகரத்தார் பெருமக்களுக்கும் ஆட்சிமார்களுக்கும், ஏன்னா நீங்களாம் வந்து ஈடுபாடோடு செய்யும் போது தான் அந்த மீட்டிங் வந்து சக்ஸஸ் ஆகுது. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் எல்லோருக்கும். நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்தோட சக்ஸஸ் என்னென்னா, மதுரை நகரத்தார் சங்கம், மகளிர் சங்கம், இளைஞர் சங்கம் மூணுமே சேர்ந்து நிறைய திட்டங்களை செயல்படுத்துகிறோம். எல்லாமே சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.